இந்த சாராயம் குடிக்கணும்ல, சாராயம், இந்த சாராயம் குடிச்சுன்னா என்ன நடக்குதுண்டா, இந்த சாராயம் குடித்த உடனே அது சாராயம் வயிற்றுக்குள்ளே போகுது. வயிற்றுக்குள்ளே போன உடனே அது நம்மளோட ரத்த ஓட்டத்தில் கலக்குது, சரியா? அந்த ரத்த ஓட்டத்தில் கலந்து மூளை, நம்மளோட மூளை இருக்குல்ல, அந்த மூளை செயல்படும் விதத்தை குறைக்கின்றது. அது குறைக்கும் போது அது நம்மளோட பேச்சில், நம்மளோட உணர்வில், நம்ம நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது. உண்மையை சொல்லப்போனால் பெரிய ஒரு பாதிப்பு என்னென்றா, நம்மட அந்த கல்லீரல் இருக்குல்ல, அந்த கல்லீரல் ஒரு போத்தல் சாராயத்தை ஜீரணிக்க இருபத்தி நாலு மணித்தியாலம் தேவைப்படுது. இது உண்மை. தொடர்ந்து மதுவை அருந்தும் போது கல்லீரல் இயங்கும் சக்தியை இழக்கின்றது, படிப்படியாக இழக்கின்றது. ஆக நாளை என்பது நிச்சயமற்ற ஒன்று. எனவே இன்றே தயவு செய்து மதுவுக்கு விடை கொடுப்போம்.